அனைவருக்கும் நன்றி கூறி நமது பள்ளியின் வரலாற்று ஆசிரியர் மதிப்பிற்குரிய எஸ். கனகராஜ் சார் அவர்களை வரவேற்பு உரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனெனும் இனிய மொழி, செம்மொழி எனும் மகுடம் சூட்டிய எனது அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். நமது பள்ளியின் வாக்காளர் மன்ற துவக்க விழாவிற்கு வருகை தந்து விழாவினை சிறப்பிக்க வந்துள்ள மற்றும் விழாவை தலைமை தாங்கி தலைமை உரையாற்ற வந்துள்ள நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பிக்க வந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்களாக நமது பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களையும் மற்றும் இருபால் ஆசிரியர் சான்றோர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாக்காளர் மன்றத்திற்கு உறுப்பினர்களாகவும் பங்கேற்பாளர்களாகவும் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாணவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
மாணவர்களின் அறிமுகம்.
நமது பள்ளியின் சமூக அறிவியல் ஆசிரியர் திருமதி சோபனா அவர்கள் தற்பொழுது சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
தேர்தல் அப்படின்னாலே தேர்தலை சிறப்பாக நடத்தக்கூடியதுன்னா தேர்தல் ஆணையம், சரிங்களா? அந்த தேர்தல் ஆணையம் வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 1950 ஜனவரி 25 அன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஜனவரி 25 அப்படி அந்த நாளை வந்து தேர்தல் ஆணையத்தை சிறப்பிக்கும் வகையில் 2011லேருந்து வாக்காளர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய தலைமையில் அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுத்து ஜனவரி 25 அன்னைக்கு வாக்காளர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். எப்போல இருந்துன்னா 2011ல இருந்து, சரிங்களா? இப்போ தேர்தல் ஆணையம் ஆரம்பிச்சு பார்த்தோம்னா 1950ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேர்தல் ஆணையத்தை சிறப்பிக்கும் வகையுமா நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். மக்களாட்சி சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னா வாக்காளர்களுடைய வாக்கு எல்லாருமே போயிட்டு வாக்கு செலுத்துறது மூலியமா தான் அது சிறப்பான முறையில் நடைபெறும், இல்லையா? 18 வயது நிரம்பிய அனைவருமே என்ன பண்ணணும், ஒவ்வொரு தேர்தல் அப்பையும் போயிட்டு சரியான தலைவரை நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வாக்கை வந்து நம்ம செலுத்தணும். அதுதான் நம்மளுடைய ஜனநாயக கடமையும் கூட. நன்றி.
சமூக அறிவியல் ஆசிரியர் திருமதி நிர்மலா அவர்களை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாக்களிப்பது என்பது நமது கடமை மட்டுமல்ல, நமது உரிமையும் கூட. நமது பாரதம் நமக்கு வழங்கிய அந்த உரிமையை சரியான முறையில் பயன்படுத்துவதுதான் நம்மளுடைய ஒவ்வொருத்தரோட கடமைகள். இப்போ யாரெல்லாம் வாக்களிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் வாக்களிக்கலாம். இப்போ வந்து நம்ம யாரை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சரியான முறையில் நாம் தீர்மானித்து அதுக்கப்புறம் ஓட்டு போடுவதுதான் சரியான ஒரு முறையாக இருக்கும். அரிஸ்டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க, அரசியல் அப்படின்ற தன்னோட நூலில் நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும், நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. யார் ஒருவர் வந்து தன்னோட வாழ்க்கை பூர்வம் மக்களின் நலனுக்காக செலவழிக்கிறாரோ, யாரும் வந்து எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலால் மக்களுக்கு பாதிப்பு அடையாம செயல்களை செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து நம்ம வந்து வாக்காளராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாரு, தன்னோட கருத்துக்களை வந்து அந்த அரசியல் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்காரு. சரி, இப்போ உங்களுக்கு தேர்தல்னா என்னன்னு தெரியும். நமக்கான பிரதிநிதியை ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுக்கிற முறைக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல். இப்போ இந்த தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு வகையான தேர்தல் இருக்குது. நேரடி தேர்தல், மறைமுக தேர்தல் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. இப்போ நேரடி தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் ஓட்டு போட்டு நமக்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற முறைக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா நேரடி தேர்தல்.
இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மதமும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே என்று சொன்னது போல நாம் நம்முடைய நாட்டை பெருமையாக நினைக்கலாம். இந்தியன் என்று சொல்வதில் பெருமை கொள்வோம், இணைந்தே பல சாதனைகளை செய்வோம். அதே போல நம்முடைய தமிழ் மொழிக்கும் பெரிய நிறைய சிறப்பு இருக்குது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொல்வார். அதே போல நாமக்கல் கவிஞர் அவர்கள் ரொம்ப அருமையாக பாடுவார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அமிழ்தினும் இனியது உன் மொழியடா, அதை ஆசையாக தினமும் படியடா என்று சொல்வார். இந்த மாதிரி நாம் நம்முடைய பொறுப்பையும் கடமையும் நன்குணர்ந்து நாம் எதிர்காலத்தில் சிறந்த குடிமக்களாக இருப்பதற்கு இது போன்ற மன்றங்கள் நமக்கு துணை புரியும். வாக்காளர் என்பதனுடைய அந்த பொறுப்பையும் கடமையையும் அதனுடைய சிறப்பையும் நாம் அறிந்து செயல்படணும். நீங்கள்லாம் எதிர்காலத்தில் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். உங்களுடைய வாக்கினுடைய அருமையை உணரணும். இதையெல்லாம் நீங்கள் இந்த பாட புத்தகத்திலே நிறைய தகவல்களை படிப்பீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் மதிப்பிற்குரிய குழந்தைவேல் ஐயா அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நமக்கு வழங்கப்பட்டது நம்முடைய நாட்டினுடைய அடிப்படை தத்துவம் மக்களாட்சி. மக்களாட்சினா என்ன? நம்முடைய தலைவனை நாமளே தேர்ந்தெடுத்துக் கொள்வது, நமக்குரிய தலைவனை நாமளே தேர்ந்தெடுத்துக் கொள்வது, அதுதான் மக்களாட்சி. எல்லா தேர்தலிலுமே மேலே பாராளுமன்றத்திலிருந்து அடிப்படை கீழே பஞ்சாயத்து வரையும் மக்களாட்சி முறை தத்துவம் தான் இங்கே நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ மக்களாட்சி முறையில் நாம் நடக்கிறோம்னா மேக்சிமம் இல்லை, நாம் பணத்தின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் தான் வாக்களிக்கிறோம். அது சரியா என்றால் தவறு. காரணம் நல்லவரை நாம் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதுவல்ல. நல்லவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் பணம் சாராமல், மொழி சாராமல், இனம் சாராமல், ஜாதி சாராமல் நல்லவர்களை தேர்ந்தெடுத்தால்தான் நமக்கு தேவையான நலத்திட்டங்கள் நம்மை வந்து சாரும். எனவே இனிவரும் காலங்களில் உங்களை சார்ந்தவர்கள், நீங்கள் சந்திக்க போறவர்கள் அனைவரையும் இந்த மாதிரி பணம் சாராமல், மதம் சாராமல், இனம் சாராமல் வாக்களிக்க அவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருங்கால இந்தியாவை வல்லமை படைத்ததாக மாற்ற வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாக்காளர் மன்றத்தின் முக்கியத்துவம் பற்றி பேச சமூக அறிவியல் ஆசிரியர் திரு எஸ் கனகராஜ் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
வாக்காளர்களை உறுப்பினர்களாக கொண்டு உருவாக்கப்பட்ட அமைப்பே வாக்காளர் மன்றம். பண்டைய காலத்தில் கிரேக்கத்திலும் ரோமிலும் இந்த தேர்தல் முறை இருந்து கொண்டுதான் இருந்தது. அதற்கு உதாரணமாக கூற வேண்டும் என்றால், ரோமிலே போப் ஆண்டவரின் தேர்தல் முறை இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி தேர்தல் முறையில் அவரை தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். கிபி 17ஆம் நூற்றுக்கு முன்னால் வரை தேர்தல் என்ற சொல்லே வழக்கத்தில் இல்லை என்று நிறைய கருத்துக்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. அதற்கப்புறம் வட அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பிரதிநிதித்துவ உரிமை அரசு அமைய வேண்டும் என்று அந்நாட்டு அறிஞர்கள் விரும்பியதன் காரணமாக தேர்தல் என்ற அமைப்பு உருவாக காரணமாக அமைகின்றது. உலகத்தில் முதல் முறையாக பெண்களுக்கு வாக்குரிமையை வழங்கிய நாடு நியூசிலாந்து 1893ஆம் ஆண்டு வழங்கியது. ஆனால் உலகத்தில் 1920க்கு அப்புறம் ஆண்களுக்கே அப்பொழுதுதான் வாக்குரிமை கிடைக்கப்பட்டது. அப்பொழுது கிடைக்கப்பட்ட வாக்குரிமை அனைத்து ஆண்களுக்கும் கிடைக்கவில்லை. யாரெல்லாம் பொருளாதாரத்திலும் தொழிலிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதன் பொருட்டு அவர்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. 1921க்கு பிறகுதான் அனைத்து ஆண்களுக்கும் வாக்குரிமை வழங்கப்பட்டது. இதற்கு முன்பே நியூசிலாந்து என்ற நாடு பெண்களுக்கே வாக்குரிமை வழங்கப்பட்டுவிட்டது. அடுத்தபடியாக படிப்படியாக உலகம் முழுவதும் இந்தியாவிலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாக்குரிமை என்பது சமம் என்ற உரிமையை வழங்கியது இந்திய நாடு. இந்த வாக்காளர் மன்றத்தின் முக்கியமான நோக்கம் என்னவென்றால், நேர்மையான தேர்தல் முறை உருவாக்கிட வேண்டும், அனைவருக்கும் சமமான வாக்குரிமை கிடைக்கப்பெற வேண்டும், மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், இளம் வாக்காளர்களை கொண்டு சிறப்பான அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த வாக்காளர் மன்றத்தின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. வாய்ப்புக்கு நன்றி.
சமுதாய சூழல்னு.